நம்ம பட்டுக்குட்டியை காணுமேன்னு வீடு ஃபுல்லாக தேடுனா இந்த பாருங்க, ஆடி ஓடி ஆஞ்சி ஒரே ஆட்டம். ஆடி ஓஞ்சி வந்து சோஃபா செட்டில் வந்து இப்படி வந்து படுத்தாச்சு. காலை நீட்டி போட்டு கையை வச்சு மேலே ஃபேன் காற்றுக்கு நேராக கம்முன்னு படுத்துட்டாங்க இந்த அம்மா. என்னம்மா இங்கே பாருங்க, இந்த அழகை பாருங்க. உங்கள் வீட்லேயும் ஒவ்வொரு குழந்தையும் இந்த மாதிரி தான் வந்து படுக்கும். நீங்கள் ஒரு சின்ன இடம் கொடுத்தா போதும், அவங்க பாட்டுக்கு தூங்குவாங்க. அதனால் எல்லோரும் வந்து ஒரு உயிரினத்தை கண்டிப்பாக ஆதரிக்கணும். நான் வந்து கேட்டுக்கிறேன். பூனைகளால் உங்களுக்கு ஒரு தொந்தரவும் கிடையாது. பூனைங்க வந்து ஒரு ஜென்யூனான ஒரு அனிமல் தான். அதனால் நீங்கள் எல்லாருமே வளர்க்கணும். வீட்டுக்கு ஒரு பூனை, எல்லாருமே ஒரு உயிர், நம்மளை மாதிரி ஒரு உயிரை காப்பாற்றுறோம். இதனால் மிகப்பெரிய புண்ணியம் தான் உங்களுக்கு. கண்டிப்பாக எல்லோரும் வளர்க்கணுன்றது தான் என்னோடய ஆசை. நீங்கள் வளர்த்து பாருங்கள், நீங்கள் விட மாட்டீங்க. Thank you.